உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தமிழகத்திற்கான தண்ணீரை தரமறுக்கும் கர்நாடகா மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டுமென வலியுறுத்தி பிச்சையெடுத்து ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என திட்டவட்டமாக கர்நாடக அரசு தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மாதந்தோறும் தமிழகத்துக்கு திறக்க வேண்டிய தண்ணீரை திறக்காத கர்நாடக அரசை கண்டித்து தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் மாநில தலைவர் ஐயாகண்ணு தலைமையில் விவசாயிகள் தஞ்சாவூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து பிச்சையெடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆட்சியர் அலுவலகத்திற்குள் விவசாயிகள் நுழைந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க முயன்றனர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகள் உள்ளே நுழைவதை தடுக்கும் விதமாக ஆட்சியர் அலுவலகத்தின் கதவினை காவல்துறையினர் பூட்டியதால் தரையில் அமர்ந்து விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் இல்லாததால் வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் தற்காலிகமாக தங்களது போராட்டத்தை கைவிட்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஐயாக்கண்ணு கூறுகையில், தமிழகத்திற்கான தண்ணீரை கர்நாடகம் திறக்காததால் டெல்டா விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து வரும் கர்நாடக அரசு மீது தமிழக அரசு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்து ஒரு லட்சம் கோடி நஷ்டஈடு பெற்றுத்தர வேண்டும். அவ்வாறு வழக்கு தொடரவில்லை என்றால் தமிழக அரசு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி திருச்சியில் முதல்கட்ட போராட்டமும், அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தின் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப்போவதாகவும் அவர் தெரிவித்தார்.
வேண்டும். அடக்காதே, அடக்காதே, விவசாயிகளை அடக்காதே, ஒடுக்காதே, ஒடுக்காதே, எங்கள் போராட்டத்தை ஒடுக்காதே. பெற்றுக்கொடு தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, பெற்றுக்கொடு, பெற்றுக்கொடு.
கர்நாடகாவை தண்ணீர் திறப்பதிலிருந்து உச்சநீதிமன்ற உத்தரவை மதிக்காத கர்நாடகாவை வேண்டும் வேண்டும், நியாயம் வேண்டும்.
போட்டாச்சு, கொடுத்துட்றேன் நாளைக்கு. இப்போ நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் சார் வந்து குரூப் ஒன் எக்ஸாம் நடக்குது இன்னைக்கு. அங்கே ஃபுல்லாக அதில் சார் அங்கே.
சரி, வர வழியும் உட்காந்துருக்கோமா நான்? காப்பாற்று, காப்பாற்று, விவசாயிகளை காப்பாற்று. தண்ணீர் கொடுக்காமல் அழிக்காதே, அழிக்காதே.
இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் மாநிலங்கள் எல்லாம் ஒழுங்காக நடந்து கொள்கிறதா, அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளே இருக்குதா இல்லையா என்று கண்காணிக்க வேண்டிய கடமை மத்திய சர்க்காருக்கு இருக்கிறது, உச்சநீதிமன்றத்துக்கும் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் வந்து காவிரியில் மாதம் மாதம் எங்களுக்கு தண்ணி திறந்து விட சொல்லிட்டாங்க விவசாயிக்கு. ஆனால் கர்நாடகா திறக்க மாட்டேங்குது. ஏன் திறக்கவில்லை, திறந்து விடுங்கள் என்று கேட்கின்ற உரிமை பிரதம மந்திரிக்கு இருக்குது. பிரதம மந்திரி கண்டுக்க மாட்டேங்கிறாரு. உச்சநீதிமன்றமும் ஷூமோட்டாவா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு கேஸ் போடலாம். அதற்காகத்தான் நாங்கள் இன்று எங்களுக்கெல்லாம் தண்ணி போன வருஷமும் இல்லை, இந்த வருஷமும் சாடி பண்ணல, நாங்கள் பிச்சை எடுக்கிற நிலையில் இருக்கிறோம் என்று இன்றைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி சட்டி ஏந்தி பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வந்து தமிழக முதலமைச்சரை வேண்டிக் கொள்வதான் என்ன என்னவென்றால், நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுங்க, கண்டெம்ட் ஆஃப் கோர்ஸ் கேஸ் போடுங்க, ஒரு லட்சம் கோடி நஷ்டஈடு வேணும் என்று கேட்டு விவசாயிக்கு வாங்கி கொடுங்க. இல்லை உங்களால் அங்கே கேஸ் போட்டு வாங்க முடியல, நீங்களாவது எங்களுக்கு ஒரு லட்சம் கோடி விவசாயிகளுக்கு இந்த பாருங்கள், அழிந்த பயிர்களுக்கெல்லாம் ஒன்றுமே தரமாட்டேங்கிறாங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எங்களுக்கு முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுத்து எங்களை காப்பாற்ற வேண்டும். ஒன்று கர்நாடகத்தை நஷ்டஈடு வாங்கி கொடு, இல்லாட்டி நீங்களாவது கொடுங்க என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த எங்களுடைய கோரிக்கை நாளான்னைக்கு திரு திங்கக்கிழமை திருச்சியில் போராட்டம், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போகிறோம். சுப்ரீம் கோர்ட் முன்னாடி போய் ஒரு உண்ணாவிரதம் உட்கார போகிறோம். சாகும் வரை சுப்ரீம் கோர்ட் சொன்ன உத்தரவை கர்நாடகா மதிக்கவில்லை, அதை நிறைவேற்றி கொடுக்க மத்திய சர்க்காரும் முயற்சி செய்யவில்லை என்பதற்காக போராட இருக்கின்றோம்.